அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்மளோட டாபிக் ஃபர்கிவ்னஸ். ஃபர்கிவ்னஸ்ங்கிறது நடந்து முடிஞ்சு போனது எல்லாமே வந்து ஓகே நடந்தது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹர்ட்டு, அந்த பெயின் அப்படியே நம்மளோட லைஃப் ஃபுல்லும் அதை கேரி பண்ணிக்காம, நம்ம ஏன் இன்னொருத்தவங்களை ஃபர்கிவ் பண்ணி, இல்லை நம்ம மேலேயே நமக்கு வெறுப்பு இருந்ததுன்னா நம்மளே நாம ஃபர்கிவ் பண்ணி அந்த பாஸ்ட் பெயின்லேருந்து ஹர்ட்லேருந்து நம்ம வெளியில் வர ஒரு ஒரு முக்கியமான ப்ராசஸ் தான் வந்து ஃபர்கிவ்னஸ். நம்ம எந்த அளவுக்கு கோவம், வெறுப்பு, பகை இதெல்லாம் வந்து இது இந்த மாதிரியான எதிர்மறையான எண்ணங்கள், உணர்வுகளை நம்ம சுமந்துட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு இது நம்மளை ரொம்ப ஹர்ட் பண்ணும். அந்த பர்சனை விட இதை நாம தானே சுமந்துட்டு இருக்கோம். ஸோ அது நம்மளை ரொம்ப ஹர்ட் பண்ணும். நம்ம எமோஷ்னலாக ஃப்ரீடமாக இருக்கணும், மென்டலாக பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப காமாக நம்ம வந்து ஹீலிங்க்கு நம்ம அலோவ் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து ஃபர்கியூ பண்ணுறது தான். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஷார்ட் மெடிடேஷன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதை கைடட் மெடிடேஷன் நீங்கள் அதை பண்ணுங்கள். ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸில் உட்காந்துக்கோங்க. கண்களை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளே இழுங்க. மூச்சை ஒவ்வொரு தடவையும் உள்ளே இழுக்கும் போதும் நீங்கள் பீஸ், காம் இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் உள்ளே இழுத்துக்கிறதா நினைங்க. வெளியில் மூச்சு விடும்போதெல்லாம் ஆல் the negativities, அந்த old memory, hurt, pain, anger இதெல்லாம் வந்து உங்களை அந்த மனக்கசப்பு அதெல்லாம் வெளியில் போகிறதா நினச்சிக்கோங்க. 3-4 பிரெத்ஸ் அது மாதிரி inhale positive energy, exhale all negative energy. இந்த இன்டென்ஷன் செட் பண்ணி 2-3 பிரெத்ஸ் எடுங்க. இப்போது விஷுவலைஸ் பண்ணுங்க உங்கள் கண்ணு முன்னாடி எந்த விஷயத்தை நீங்கள் ஃபர்கிவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, யாரை ஃபர்கிவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. மேபி இது நீங்களாக கூட இருக்கலாம். உங்களை நீங்களே ஃபர்கிவ் பண்ணாமல் உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டு இருக்கலாம். இல்லைன்னா இன்னொரு பர்சன் மேலே ரொம்ப கோவம், வெறுப்பு, ஒரு பகையை காமிச்சிட்டு நம்மளை நாமளே ஹர்ட் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அந்த பர்சனையோ அந்த சுச்சுவேஷனையோ அப்படியே உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. இது நினைக்கும் போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? அப்சர்வ் பண்ணுங்க. உங்களோட எமோஷன்ஸ் அப்சர்வ் பண்ணுங்க. அப்சர்வ் பண்ணிட்டு இப்போ அந்த சுச்சுவேஷன், அந்த பர்சனுக்கு ஒரு அன்பை, லவ்வை வந்து சென்ட் பண்ணுங்க.
அவங்களோட மைண்டில் சொல்லுங்கள், I forgive you. Maybe இது உங்களுக்காக இருக்கலாம், இல்லைன்னா அந்த நீங்கள் மன்னிக்க விரும்பணும்னு நினைக்கிற அந்த நபருக்காக இருக்கலாம். ஸோ I forgive you. நான் உன்னை முழுசாக மன்னிச்சிடுறேன். நான் வந்து இந்த பெயின்லேருந்து, இந்த வலியிலேருந்து நான் விடுதலை ஆகணும்னு நான் நினைக்கிறேன். I release the pain and set myself free. இப்போது உங்கள் மைண்ட்லேருந்து அந்த ஹெவினஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீயாகிறத ஃபீல் பண்ணுங்கள். இப்போ என் கூட சேர்ந்து ரிப்பீட் பண்ணுங்கள் மைண்டில். எனக்கு அமைதி தான் முக்கியம், நிம்மதி தான் முக்கியம். என்ன நான் ஹீல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால நான் பாஸ்ட் ஹர்ட்ஸையோ முடிந்து போன வலி வேதனைகளோ நான் நினைக்க போகிறதில்ல. அதனால் அவனை முழுசாக மன்னிச்சிடுறேன். என்னை நானே மன்னிக்கிறேன். இனிமே என்னோட லைஃப்பில் அமைதியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ்டான மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். இப்போ ப்ரெசன்ட் மொமெண்ட்டுக்கு வாங்க. ஸோ உங்களுக்கு அந்த பர்சனை ஃபர்கிவ்னஸ் கொடுத்தோன்னே நீங்கள் கொஞ்சம் இப்போ பெட்டராக ஃப்ரீயாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இப்போது இன்றைக்கி டேக்கான இன்டென்ஷன் செட் பண்ணலாம். இன்றைக்கி டே வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இன்றைக்கி டே இதான் இன்டென்ஷன், இப்படி தான் நான் வந்து இந்த நாளை நான் எடுத்துகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தானே நம்மளோட லைஃபோட க்ரியேட்டர். ஸோ நம்ம என்ன மாதிரியான இன்டென்ஷன் நெக்ஸ்ட் டே செட் பண்ணிக்கலாம்னா, நான் வந்து அமைதியை தான் நான் தேர்ந்தெடுக்கிறேன், எனக்கு வலிகள் தேவையில்லை, I choose peace over pain. நான் வந்து என்ன முழுசாக மன்னிக்கிறேன், என்னை காயப்படுத்தினவங்களே நான் மன்னிச்சு விடுவிச்சிடுறேன், அந்த எண்ணங்கள் அந்த உணர்வுகள்லேருந்து நான் வெளியில் வந்துடுறேன். நான் வந்து ஃப்யூச்சரை தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன், என்னோட ப்ரெசன்ட் மொமெண்ட், ஃப்யூச்சர், என்னோட கோல், என்னோட சந்தோஷத்தை தான் நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். முடிஞ்சு போன வலிகளோ வேதனைகளோ நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறதில்ல அப்படின்னு உங்களுக்கு எந்த விஷயம் எது மாதிரி இன்டென்ஷன் உங்களுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை இன்னைக்கு டேக்கு இன்டென்ஷனாக செட் பண்ணிக்கோங்க. குரூப்பில் வந்து நான் 3 கொஷின்ஸ் கேட்பேன், அதுக்கு வந்து உங்களோட ஆன்சர்ஸ் கொடுங்க. ஸோ நம்ம எல்லாரும் இந்த ஜேர்னியில் ஒன்றா சேர்ந்து ஒவ்வொருத்தரையும் மோட்டிவேட் பண்ணி ஃபுல்லாக ஒரு ஹீலான பர்சனாக, ஃபுல்லாக ஹீலான ஒரு அடுத்த ஜென்ரேஷன் நம்ம வந்து க்ரியேட் பண்ணலாம். Thank you. வாழ்க வளமுடன்.